பசங்களா, நம்ம பெரிய எண்களை எழுதும் போது இந்தியன் சிஸ்டம்ல எப்படி எழுதணுங்கிறத கத்துட்டு இருக்கோம், கரெக்டா? அதாவது லட்சம், கோடி இந்த மாதிரி டேர்ம்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்றோம். இதே இன்டர்நேஷனல் சிஸ்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, அதாவது பன்னாட்டு முறை. இதுல வேற விதமா நம்பர்ஸ குறிப்பிடுறோம். ஏன் இந்த மாதிரி ரெண்டு டிஃபரெண்ட் சிஸ்டம்ஸ் வச்சு குழப்பணும்? இது புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்பர்ஸ் பெருசாயிட்டே போகும்போது என்ன ஆகுதுன்னு நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம பத்து அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கோம். அதை பத்தால பெருக்கினா நூறு அப்படிங்கிறதுக்கு பேர் வச்சிருக்கோம். திருப்பி பத்தால பெருக்கினா ஆயிரம் அப்படிங்கிறது புது பேரு. இப்போ ஆயிரத்தை பத்தால பெருக்கினா அதுக்கு நம்ம புது பேர் வச்சோம் அப்படின்னா அந்த பேர்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம், பத்தாயிரம் புது பேர் கிடையாது, ஆயிரத்தை பத்தால பெருக்கினா என்ன வரும்? அதே தான் இங்கிலீஷ்லயும் நம்ம வந்து தௌசண்ட்க்கு அப்புறம் டென் தௌசண்ட் தான் இருக்குது. ஆனா இதே மாதிரி ten thousand, hundred thousand, thousand thousand அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா அதுவும் கன்ஃபியூஷன் வரும். அதனாலதான் அங்கங்க சில பேர் கொடுத்தோம். இப்ப இந்தியன் சிஸ்டம்ல பாத்தீங்கன்னா லட்சம், லட்சம்க்கு அப்புறம் பத்து லட்சம் தான், அதுக்கப்புறம் திருப்பி கோடின்னு ஒரு பேர் கொடுத்தோம். அதே மாதிரி இன்டர்நேஷனல் சிஸ்டம்லயும் சில நம்பர்ஸ் சொல்லியிருக்காங்க. என்ன நம்பர்ஸ் வருது அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ ஒன்றுகள் அதே தான், அதாவது ஒன்ஸ். அப்புறம் பத்துகளுக்கும் அதே பேர் தான் டென்ஸ். அதுக்கப்புறம் நூறுகளும் அதே மாதிரி தான் ஹண்ட்ரட்ஸ். இது வரைக்கும் எந்த மாற்றமும் கிடையாது. இந்தியன் சிஸ்டமும் இதுவும் அதே தான். அப்புறமா ஆயிரங்கள் தௌசண்ட்ஸ்லயும் மாற்றம் கிடையாது, பத்தாயிரங்கள் டென் தௌசண்ட்ஸ்லயும் மாற்றம் கிடையாது. இதுக்கு அப்புறமா வருதுல தான் ஃபர்ஸ்ட் சேஞ்ச். அதாவது இந்தியன் சிஸ்டம்ல லட்சங்கள் அப்படின்னு சொல்றத இந்த இன்டர்நேஷனல் சிஸ்டம்ல நூறாயிரங்கள், அதாவது ஹண்ட்ரட் தௌசண்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம். அப்ப என்ன அர்த்தம்? நம்ம இங்க புது பேர் கொடுக்கல, அந்த ஆயிரத்தை வச்சே ஓட்டிட்டு இருக்கோம். ஆனா இதே மாதிரியே போயிட்டு இருக்கலாமா? குழம்பிடும்ல. இதுக்கு அப்புறமா ஒரு புது பேர் இருக்குது, அந்த பேர் தான் மில்லியன் அப்படின்னு சொல்றோம். சோ இப்போ இப்போ மில்லியன்ஸ்க்கு அப்புறம் என்னது? பத்து மில்லியன்ஸ், இங்கிலீஷ்ல டென் மில்லியன்ஸ். அதுக்கு அடுத்தது என்னது? நூறு மில்லியன்ஸ், அதாவது ஹண்ட்ரட் மில்லியன்ஸ். அதுக்கப்புறம் திருப்பியும் இன்னொரு பேர் கொடுக்க போறோம், அந்த பேரு பில்லியன்ஸ். அதாவது இந்த ஆயிரம் மில்லியன் அப்படின்னு சொல்றதுக்கு பதில் நம்ம பில்லியன் அப்படிங்கிற பேர் கொடுக்கிறோம். சோ ஒன் பில்லியன் அப்படிங்கிறது ஆயிரம் மில்லியன் ஆகும். சோ பில்லியன்ஸ், டென் பில்லியன்ஸ் அப்படின்னு போயிட்டே இருக்கும். இதே மாதிரி அடுத்தது ஹண்ட்ரட் பில்லியன்ஸ் அப்படின்னு நம்ம எழுதிட்டு போலாம். இப்போ இந்த இன்டர்நேஷனல் சிஸ்டம்ல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மூன்று இலக்கத்துக்கும் ஒரு புது பேர் உருவாக்கிட்டு இருக்கோம். அதாவது ஃபர்ஸ்ட் மூணு இதுக்கு வந்து ஒன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒன்ஸ், டென்ஸ், ஹண்ட்ரட்ஸ் வருது இல்ல. இதுக்கப்புறம் வருது எல்லாமே thousand, ten thousand, hundred thousand இருக்குல்ல. ஸோ இது எல்லாமே தௌசண்ட் கேட்டகரியில இருக்குது. ஸோ இதை நம்ம தௌசண்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது millions, ten millions, hundred millions, இது எல்லாமே மில்லியன்ஸ் கேட்டகரியில இருக்கு. ஸோ இது மில்லியன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது billions, ten billions, hundred billions, இதெல்லாமே பில்லியன்ஸ் கேட்டகரியில இருக்கு. ஸோ பன்னாட்டு முறையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மூணு இலக்கத்துக்கும் நம்ம ஒரு கம்மா போட்டு ஒரு புது பேர் வச்சு அதை கூப்பிட வேண்டியிருக்கும். இப்போ இந்த நம்பர் பாருங்க, two three nine eight seven five one six. இத இன்டர்நேஷனல் சிஸ்டம்ல எப்படி சொல்றது? ஈஸி. இது பாத்தீங்கன்னா நம்ம வலது பக்கத்துல இருந்து மூணு மூணு டிஜிட்டா எடுத்து கம்மா போடணும். இப்போ ரைட் மோஸ்ட் த்ரீ டிஜிட்ஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஒன் சிக்ஸ், அதுக்கப்புறம் ஒரு கம்மா போடுறோம். அப்புறம் நைன் எயிட் செவன் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி இன்னொரு கம்மா போடுறோம். ஸோ அப்போ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எண்ணை நம்ம மூணு பாகமா பிரிச்சிருக்கோம். டூ த்ரீ இருக்கு, நைன் எயிட் செவன் இருக்கு, ஃபைவ் ஒன் சிக்ஸ் இருக்குது. கரெக்டா? இப்ப நம்ம ஒரு டேபிள் போட்டோம்ல முன்னாடி, ஒன்ஸ், தௌசண்ட்ஸ், மில்லியன்ஸ் அப்படின்னு போட்டோம்ல, அதுக்குள்ள இதை ஃபில் பண்ணி பார்க்கலாமா? இந்த ஒன்ஸ் போர்ஷன்ல நமக்கு ஃபைவ் ஒன் சிக்ஸ் ஃபிட் ஆயிடும். அடுத்தது தௌசண்ட்ஸ் போர்ஷன்ல நைன் எயிட் செவன் ஃபிட் ஆயிடும். அடுத்தது மில்லியன்ஸ்ல டூ த்ரீ வரும். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்த நம்பர் எப்படி படிக்கணும்? இடது பக்கத்துல இருந்து படிக்கணும். அப்போ டூ த்ரீங்கிறது மில்லியன்ஸ், அப்புறம் டென் மில்லியன்ஸ் இருக்குல்ல, சோ அப்போ டுவெண்ட்டி த்ரீ மில்லியன் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பாருங்க, நைன் எயிட் செவன் அப்படிங்கிறது தௌசண்ட்ஸ் பீரியட்ல இருக்குல்ல, இத நம்ம nine hundred and eighty seven thousand அப்படின்னு சொல்றோம். அடுத்தது ஃபைவ் ஒன் சிக்ஸ் அப்படிங்கிறது ஒன்ஸ் பீரியட்ல இருக்கிறதுனால அப்படியே five one six five hundred and சிக்ஸ்டீன்னு சொல்லிடும். ஸோ மொத்தமா twenty three million nine hundred and eighty seven thousand five hundred and sixteen. இதுதான் இன்டர்நேஷனல் சிஸ்டம்ல இந்த எண்ணை குறிக்கிற விதம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இந்த நம்பரை இன்டர்நேஷனல் சிஸ்டம்ல எப்படி சொல்லணும்? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்ட். உங்களுக்கு வந்திருக்கிற விடை two hundred and fifty seven billion nine hundred and forty two million three hundred and eighty six thousand four hundred and five அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதான் கரெக்டான ஆன்சர்.